Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் பிரியாணி பண்ண போகிறோம். பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட் வரும், அதனால் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி 4 பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ புதினா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து 2 கிளாஸ் அரிசி ஆட் பண்ணேன். இப்போ பாருங்கள், நான் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். 1 2 3 4. நான் முன்னாடியே ஒரு பாதி கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன் ஃபஸ்ட்டே, அதனால் 4 கிளாஸ் தண்ணி போதும். இது பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா இது. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன்.
கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடுவோம். இப்போ கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம பன்னீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு பாருங்கள், ஒட்டவே இல்லை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.